மதுரையில் இசை மேதை எஸ் பி பாலசுப்ரமணியம் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி பாடல்கள் பாடி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இசை மேதை எஸ் பி பாலசுப்ரமணியம் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவரது பாடல்களை பாடி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மறைந்த இசை மேதை பத்ம விபூஷன் எஸ் பி பாலசுப்ரமணியம் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை எஸ் எஸ் காலனி ஸ்ரீ மகாபெரியவா கோவிலில் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பின் சார்பில் நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆடிட்டர் சேது மாதவா தலைமை வகித்து எஸ் பி பாலசுப்ரமணியம் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். நிகழ்வில் மதுரை ஸ்டார் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் வாசுதேவன், கன்னியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை ஆடிட்டர் சேதுமாதவா மற்றும் வாசுதேவன் வழங்கினர். தொடர்ந்து பாடகர்கள் ஜோசப், பரணி மகேஷ், வைபவ் மகேஷ் உள்ளிட்டோர் எஸ்பிபி பாடிய ஜாதிமல்லி பூச்சரமே உள்ளிட்ட எஸ்பிபியின் பாடல்களை பாடி பாடல்கள் மூலம் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் பங்கேற்ற அனைவரும் 2 நிமிடம் அஞ்சலி செலுத்திய பிறகு மலர்களால் அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லைபாலு செய்திருந்தார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எல்லாம் வல்ல நம் ஜெகத்குருவின் திருவருளால் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய மறைந்த இசை மேதை, இசை உலகத்தினுடைய ஜாம்பவான் எஸ்பிபி அவர்களுக்கு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு மதுரை ஸ்டார் ரோட்டரி சங்கம் சார்பில் இன்றைக்கு 5வது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவருக்கு புஷ்பாஞ்சலி செய்து இசை பாடி அவர் பாடிய பாடல்களை பாடி, அது மட்டுமன்றி பார்வையற்றோருக்கு அரிசி வழங்கி இந்த அவருடைய நினைவு நாளை இன்றைக்கு நாம் அனுஷ்டித்தோம். இன்றைக்கு எஸ்பிபி நம்மோடு இல்லை என்றாலும் இன்றைக்கு இசை உள்ளவரை, இன்றைக்கு தமிழ் உள்ளவரை எஸ்பிபியினுடைய பாடல்கள் என்றைக்கும் நிலைத்திருக்கும் என்கிற விதமாக 30,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய ஒரு அற்புதமான இசை மேதை. இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்பதற்கு இலக்கணமே எஸ்பிபி தான். அந்த எஸ்பிபி இந்த அவருடைய 5வது ஆண்டு நினைவு நாளில் நாம் அனைவரும், தமிழ் தெரிந்த நல்லுலகம் அனைவரும், இசை தெரிந்த அனைவர் சார்பாக அவருக்கு நம்முடைய இதயபூர்வமான அஞ்சலியை நாம் தெரிவிப்போமாக. நன்றி. நெல்லை பாலு, நிறுவனர், அனுஷத்தின் அனுகிரகம், மதுரை.